காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ லலிதாம்பாள் கல்யாண மகோத்சவம் கோலாகலமாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் மாடவீதியில் அமைந்துள்ள கொல்லாச்சத்திரத்தில் ஸ்ரீ லலிதாம்பாள் கல்யாண மகோத்சவம் விமர்சையாக நடைபெற்றது. இதில் காலை லலிதா தோடய மங்களம், குரு தியானம், குரு கீர்த்தனை, அஷ்டபதி, ஸ்ரீ லலிதா ஸ்ரீ நகர வர்ணனை, அம்பாள் பூஜை, உபசாரம் தொடர்ந்து மங்கள தாரணம் சமர்ப்பித்து திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறப்பு ஆராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை மாற்றி கண்ணூஞ்சல், வாலி லாலி நலங்கு, சிவன் அம்பாள் அலங்காரம் செய்யப்பட்டு திவ்ய நாமம், பின்னல் கும்மி கோலாட்டம் வைபவங்கள் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஆர் வேணுகோபாலன், நிர்மலா வேணுகோபாலன் மற்றும் மண்டலி அங்கத்தினர் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். விழா ஏற்பாட்டாளர் ஏற்பாட்டாளர்களுக்கு காமாட்சி அம்மன் ஆலய பிரசாதங்கள் சுரேஷ் சாஸ்திரி அவர்களால் வழங்கப்பட்டது.
இந்த விநாயகமூர்த்திக்கு தேவசேனாகாந்த ஸ்மரணம். பார்வதி பதையே. தேவி ராமசங்கீர்த்தனம்.
ஜானகி கோபிகா ஜீவனஸ்மரணம். புண்டரீகவரதே ஆஞ்சநேயமூர்த்திக்கு சமஸ்த சாது சந்தன் கி சமஸ்த பாகவதலுக்கு.
பஸ்ஸில் அங்கேருந்து வந்து ஆட்டோ எடுத்துன்னு வந்து நம்ம ஆற்றுக்கு வந்து அதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்து ஒன்றரை வருஷம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் நான் ஒரு வாட்டி கூட போனதே கிடையாது. அந்த மாமி தான் பாவம் வந்து அவ்வளவும் அந்த புக்கு ஃபுல்லாகவும் சொல்லி கொடுத்தா. அவ்வளோ பொறுமையாக. காத்தால ஒரு ம ஒரு பன்னெண்டு ஒரு மணி போல் வருவா. சாயந்தரம் ஆறு ஏழு மணி வரலும் இருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டு போவாள்.
பாதி நேரம் உட்காந்து கூட்டிட்டு வந்துருவா, தாத்தாவோட வந்துருவா. தெரியுமே எனக்கு.
சீக்கிரம் எடுக்கோ.
ஆ
யார் வாங்கிட்டா அந்த புத்தகத்தை?
ஆ
ஹலோ, நீ ரெண்டு புத்தகத்தை வாங்கிக்கோ.
ஆ ஓகே.
Thank you.
Right.
நாற்பத்தி ரெண்டு. அது எப்படி மாத்தி?
பக்கம் பார்த்துக்கோ.
இல்ல இல்ல, இது வேற. இந்துசேகரா மம ஹிருதய மாஸ்கரா ஏதி இந்திர சரஸ்வதி யதி நிகம போதுரா
கேமராமேன்லாம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
சம்போ மந்திரபாசரா மதநாந்தகேஸ்வரா வந்தே சீகரா வர கிருபாசாகரா மோகமாயிகா சிஜித லோகநாயிகா ஏகபோதகாயதி ராஜதேசிகா பத்மபோஜன ஹரே சுஸ்மிதானனா பிரிக்கலாம். விசால நயன ஹரே விஸ்மித புவனா காலதாடன காமகூட போஜனா ஜாலபூஷண சர்வதுவதனா கபோல கந்தரா கஜ கும்ப விதானா கைலாச விகாரா பாலலோச்சன கபாலபூஷண சீதாம்புஜ தவ பாதுகாபதே கரதிதாம்புஜே குடில கஜதிதாம்புஜே கேசராட்சிதே மகர கேதன சுதே மேஜக பிரபே ஜகத சௌக்கியமம்பா பரசிவ வனிதே மாம. பிரிக்கலாம் பிரிக்கலாம்.
ஜெய ஜெய லலிதே ஜெய சிவ லலிதே.
ஜெய ஜெய லலிதே ஜெய சிவ லலிதே.
ஜெய ஜெய லலிதே ஜெய சிவ லலிதே.
ஜெய ஜெய லலிதே ஜெய சுப லலிதே.
பயகர லலிதே பவகர லலிதே.
பயஹர லலிதே பவஹர லலிதே.
ஹிதகர லலிதே ஹிமகிரி லலிதே.
ஹிதகர லலிதே ஹிமகிரி லலிதே.
அனுபம லலிதே அனுகிரக லலிதே.
அனுபம லலிதே அனுகிரக லலிதே.
மணிமய லலிதே மதுமய லலிதே.
மணிமய லலிதே மதுமய லலிதே.
மரகத லலிதே
மஞ்சுள லலிதே. மரகத லலிதே மஞ்சுள லலிதே.
மரகத லலிதே மஞ்சு சரணம்.
கௌரி சரணம் கௌரி சரணம்.
துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி சரணம்.
துர்கா லக்ஷ்மி சரஸ்வதி சரணம்.
பராசக்தி பரமேஸ்வரி சரணம்.
பராசக்தி பரமேஸ்வரி சரணம்.
பழனிமலை முருகனுக்கு
சபரிமலை ஐயனுக்கு சரணமையப்பா. அங்கே சரணமையப்பா. அரகரோகரா அங்கே சரணமையப்பா. சபரிமலை ஐயனுக்கு நெய் அபிஷேகம். பாலபிஷேகம் அங்கே நெய் அபிஷேகம். இங்கே பாலபிஷேகம் அங்கே நெய் அபிஷேகம்.
சபரிமலை ஐயனுக்கு பதினெட்டு படிகள்.
சபரிமலை ஐயனுக்கு பதினெட்டு படிகள்.
இங்கே பல பல படிகள் அங்கே பதினெட்டு படிகள்.
இங்கே பல பல படிகள் அங்கே பதினெட்டு படிகள்.
பழனிமலை முருகனுக்கு
பழனிமலை முருகனுக்கு மயில்வாகனம்.
பழனிமலை முருகனுக்கு மயில்வாகனம். சபரிமலை ஐயனுக்கு புலிவாகனம்.
சபரிமலை ஐயனுக்கு புலிவாகனம்.
சபரிமலை ஐயனுக்கு புலிவாகனம்.
சபரிமலை ஐயனுக்கு புலிவாகனம்.
இங்கே மயில் வாகனம் அங்கே புலி வாகனம்.
இங்கே மயில் வாகனம் அங்கே புலி வாகனம்.
பழனிமலை முருகனுக்கு காவடி கட்டு.
பழனிமலை முருகனுக்கு காவடி கட்டு கட்டு. சபரிமலை ஐயனுக்கு இருமுடி கட்டு.
இங்கே காவடி கட்டு
அங்கே இருமுடி கட்டு. இங்கே காவடி கட்டு அங்கே இருமுடி கட்டு.
இங்கே ஹரகரோகரா அங்கே சரணமையப்பா.
இங்கே ஹரகரோகரா அங்கே சரணமையப்பா.
இங்கே பாலபிஷேகம் அங்கே நெய் அபிஷேகம்.
இங்கே.